அளித்து வருகிறார். இந்த அனைத்து பதிவுகளும் குருவிடம் கேளுங்கள் என்ற பிளேலிஸ்டில் உங்களுக்காக உள்ளது. வாங்க குருவிடம் கேள்விகளை ஆரம்பிக்கலாம். அதனால் விநாயகர் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்க.
சிவாய நம. விநாயகர் வழிபாட்டின் முக்கியத்துவம். விநாயகர் வழிபாடு நம்மளுடைய தமிழ் மரபுல வந்ததே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டு அந்த அந்த இடைக்கட்ட காலத்துல தான் விநாயகர் வழிபாடே நம்மளோட பாரம்பரியத்தில் நம்ம சைவம் சார்ந்த வழிபாடுகளில் வந்தது. அதற்கு முன்னது வரைக்கும் இந்த முதல் பொருள் விநாயகர் பெருமானை நம்ம வணங்கிட்டு தான் எல்லாம் காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மேண்டட்ரியான விடயம் வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் இல்லை. அதுக்கு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருமுறைகள்லேயே தேவாரத்திலேயே ஐந்தாம் நூற்றாண்டுகள் எழுதப்பட்ட ஏழாம் நூற்றாண்டுகள் எழுதப்பட்ட தேவாரத்திலெல்லாம் விநாயகரை பற்றியான பாடல்களும் விநாயகரை முதல் கடவுளாக வைத்து வழிபடும் விநாயகர் வணக்க செய்யுள்களையும் நம்ம பார்க்கலாம். ஆனால் நாம் நான்காம் நூற்றாண்டு தான் மாணிக்க வாசகர் வாழ்ந்த காலம்னு ஆராய்ச்சிகள் இப்போ நம்மளுக்கு பதில் சொல்கிற கட்டத்தில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, திருவாசகத்தில் உங்களுக்கு எங்கேயுமே விநாயகர் வழிபாடுக்கான பாடல்களோ இல்லை விநாயகரை முதல்ல வணங்கணுங்கிற அந்த மேற்கோள் காட்டிய செய்யுள்களோ எதுவுமே உங்களால் பார்க்க முடியும். முருகப்பெருமான்னு நம்ம சொல்கிற மரபை உடையவர்கள். அப்போ முருகனுக்கு மூத்தவனான விநாயகன் வழிபாடு வர்றதுக்கான பிரதான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலக பொ இந்த உலகத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று உயிர் பொருள்னு பிரிக்கலாம், இன்னொன்று ஜடப்பொருள்னு பிரிக்கலாம். இந்த ரெண்டில் நம்ம இந்த உலகத்தை அடக்கிடலாம். நம்ம கண்ணில் பார்க்குற எல்லாமே ஒன்று லிவிங் திங்ஸில் வரணும், இல்லை நான் லிவிங் திங்ஸில் வரணும். இதுதான் பேசிக். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இறைவன் வழிபாடு, இறைவனுக்கான முதல் படி வைக்கும்போது நம்ம மனதுக்குள்ள ஒரு ஏராளமான குழப்பம். அந்த பரம்பொருளை எட்டி நம்மளால பிடிச்சிட முடியுமா? நம்ம பிறவியை வந்து நம்ம கடந்துட முடியுமா? இந்த பிறவி துயர் நீங்கி இந்த பிறப்பை அறுத்து நம்ம இறைவன் திருவடி போய் சேர்றதுக்காக இன்னும் எத்தனை பிறவி எடுக்கணுமோங்கிற ஒரு இது எண்ணற்ற குழப்பங்கள் வந்து ஒரு ஆன்மா வந்து உள்ளடக்குது. இது தெளிவாக சொல்லணும்னா நம்மளோட சேக்கிழார் பெருமான் சொன்ன மாதிரி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு முதல் வார்த்தையிலேயே சொல்லிடுறாரு. அவனை யாருமே புரிஞ்சுக்க முடியாதுப்பா, அவனை யாருக்குமே தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்க ஒரு இறைவனை, சொரூப நிலையான இறைவனை எப்படி ஒன்றும் இது பெரிய விஷயம் இல்லை, நீ நினச்சினா இறைவன் திருவடியை போய் அறத்தோட வாழ்ந்து அடையலாம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பேசிக்கான விஷயமா தமிழர்கள் அவங்களுடைய வாழ்வியல்ல சேர்த்தது தான் விநாயகர் வழி.
முன்னாடியே சொன்ன மாதிரி உயிர் பொருள் சடப்பொருள் ரெண்டா பிரியுது. இதுல உயிர் பொருளோட கீழமை நிலையா பார்க்கப்படுறது இருக்கிற ஜஸ்ட் லிவிங் கிரீச்சர்னு சொல்ற பில். அதே மாதிரி சடப்பொருள்ல ரொம்ப இழிவா கீழ்நிலையா பார்க்கப்படுறது மலம். இந்த கீழமைகளையுமே தமிழன் ஒண்ணு சேர்த்தான். பசுடைய மலம் அதாகப்பட்டது சாணத்தை எடுத்தான். உயிர் பொருட்கள்லயே கடையா இருக்கிற உயிரினம்னு பார்க்கிற இந்த பில், இந்த அருகம் பில்லை எடுத்தான். அது ரெண்டுத்தையும் இணைச்சான். இதுதான் இறைவன், இதுதான் விநாயகர், இதையே முதல்ல வணங்கு, பிறகு உனக்கு ஞானத்துக்கான எல்லா விடயங்களையுமே அவர் வந்து கத்து தருவாரு அப்படின்னு ஒரு வழிபாடு முறைய தமிழர்கள் உருவாக்குனாங்க. அதனாலதான் இன்ன வரையும் நம்மளுடைய அன்றாட விநாயக வழிபாட்டில் பிள்ளையாரை நம்ம மஞ்சள்ல பிடிப்போம், சாணத்துல பிடிப்போம், களிமண்ணுல பிடிப்போம். எந்த வகையான நுட்பமான பொருட்களையும் நாம் இறைவனை சென்றடையலாம்ங்கிற சொல்றதுக்கான அடிப்படை விடயமாகத்தான் விநாயகர் வழிபாடு நம்ம கிட்ட இருந்தது. இப்ப அடுத்த கொஸ்டின் வரும் நம்மளுக்கு. அப்ப இந்த விநாயகருங்கிறது எதற்கான உருவகம், எதற்காக இப்படி உருவகப்படுத்தி நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அண்ணன் அப்படிங்கிற ஸ்தானத்தை விநாயகர் பெருமானுக்கு கொடுத்துருக்குறாங்க. மறுபடி நம்ம யானையை வந்து ஞானத்தின் அடையாளமா பார்ப்போம். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனாரை திருக்கைலாயம் அழைத்து செல்ல முற்பட்ட இறைவன் வெள்ளை யானை அனுப்பி வைத்தாருங்கிறது நம்ம அறிந்த செய்திதான். அது போல்தான் யானைங்கிறது ஞானத்தின் அடையாளம். உனக்கு ஞானம் வேண்டுமா, நீ இறைவன் திருவடியை சென்று அடைய வேண்டுமா, அந்த எல்லையற்ற பரம்பொருளை போய் நீ இரண்டர கலக்க வேண்டுமா, அதற்கு ஞானமே வடிவான பெருமானை வழிபடுதல் வேண்டும். அதற்கு நீ பெரிய விடயங்கள்லாம் செய்ய வேண்டாம். பாலா வாங்கி கொட்டணும், தேனா வாங்கி அபிஷேகம் பண்ணணும், நூத்தி எட்டு மலர்களை சொல்லி நாமாவளி சொல்லணும், எதுவுமே தேவையில்லை. இருக்கவன் கூட இதுதான் நுட்பம்னு உணர்ந்து செயல்படுறதுக்கான முதல் படியா விநாயகர் வழிபாடு இருக்கணும், இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு எளிய வழிபாடை வச்சாங்க. சதுர்த்தியோ இல்லை நல்ல நாளோ எந்த நாளாகட்டும், ஒரு நாள் காலம்பரை எந்திரிக்கிறோம், நம்ம நாளை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணில் தெரிவது அனைத்தையுமே இறைவா எல்லாத்திலுமே நீ இருக்க, தூணிலும் இருப்பாய் துரும்பிலும் இருப்பாய்ன்னு சொல்றது போலதான் நம்மளை சுத்தி இருக்க எல்லாத்திலுமே இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்பட்டாலே நம்ம அறம் தவறி நடக்க மாட்டோம். அப்படி அறம் தவறி நம்ம நடக்கலினாலே அந்த அறமாகப்பட்டது நம்ம பிறவியை நல்ல வினையில நம்மளுக்கு முடிச்சு இறைவன் திருவடி போய் சேர்றதுக்கு எல்லா விடயங்களையும் அந்த அறமே நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும். எப்படி ஔவைய முருக மன்னிக்கணும் விநாயகர் பெருமான் ஔவையை இப்படி தூக்கி அப்படி கைலாயத்துல சேர்த்துட்டாரோ அந்த மாதிரி விநாயகரை நாம் வழிபட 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 நம்மையும் இறை விநாயகர் பெருமான் இறையடி எளிதாக கொண்டு போய் சேர்ப்பார்.
புரிந்தது. நன்றி.